Hi friends, welcome to Sanjana Vlogs. ஒரு சவரன் ஒரு லட்சத்தை தாண்ட போகுதா அப்படிங்கிற தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் நீங்கள் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. கோல்டு ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இருக்கிற ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னியோட gold rate nine thousand two ninety rupees. ஒரு சவரன் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய். ஓகேங்களா? இப்போது ஸ்லைட்ஸ் பார்க்கலாம்.
இது வந்து ஏழு நாளைக்குள்ளே எவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எட்டாயிரத்துக்கு எட்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கம்மியாக தான் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரே ஒரு வாரத்தில் ஒம்பதாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா, ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பத்து ரூபா கம்மியாக இருக்குது. இது முப்பது நாளில், அதாவது ஒரு மாதத்தில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எட்டாயிரத்தி இரநூறுபா ஆரம்பித்து திரும்ப எட்டாயிரத்தி அறநூறுபாய் வரைக்கும் போய் திரும்ப கம்மியாக எட்டாயிரத்தி இரநூறுபாய் கம்மியாச்சு, திரும்ப அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏறிட்டே தான் இருக்குது, கம்மியான மாதிரி தெரியல. அடுத்து மூணு மாதத்துக்கான ஸ்லைடு இது ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயில இருந்து இருந்திருக்கு. அப்பயும் இப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா டிஃப்ரென்ஸ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஆறு மாதம் ஸ்லைடு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். எவ்வளோ டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்குது பாருங்கள். அரு இருக்கிறதுலே கம்மியாக போனது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வரைக்கும் வந்திருக்கு, எட்நூறுரூவா வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப ஃபுல்லாகவே அதிகமாக இருக்குது, குறையவே கிடையாது. அதுவும் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லா மாதத்தை கம்பேர் பண்ணும்போது. இது வந்து ஜனவரி மாதத்தோட அதிகமான ரேட்டு, கம்மியான ரேட்டு எல்லாமே இருக்குது. ஜனவரி ஒன்றாந்தேதி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, அந்த மாத கடைசிலேயே ஆறுநூறுபா அதிகமாக இருக்குது. அதிகமான போன ரேட்டு என்றைக்கு இருக்குது, லோவஸ்ட் ரேட்டு என்றைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. அடுத்து ஃபெப்ரவரி மாதம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா மொதல் நாள், முடியும் போது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, இரநூறுவா அதிகமாக இருக்குது. ஆனால் அதிகமான ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிருக்கு அந்த மாதம். சரிங்களா? கம்மியான ரேட்டு ஏழாயிரத்தி எழுநூறுபா போயிருக்கு. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. ஆனால் முடியும் போது பார்த்தீங்கன்னா நானூறுரூவா அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஐநூறுரூவா கிட்ட அந்த மாதம் மட்டும் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா இருந்திருக்கு. அதிகமான ரேட் இருக்குது. கம்மியான ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்துட்டு திரும்ப அதிகமாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இரநூறுவா அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக டேட்டா. ரெ கீழேருந்து பாருங்கள், லாஸ்ட்டில் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் இருக்கா, மேலே வந்து பாருங்கள் எழுபத்தெட்டாயிரம் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் வந்து பதினாறாயிரம் வெறும் ஜான்வரி போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் ஜான்வரிக்கு பதினாறாயிரம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இப்போது ஜனவரிலேருந்து இது வரைக்கும் பாருங்கள், மார்ச் வரைக்கும் பாருங்கள். அப்பத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரம் அதிகமாக இருக்குங்க. ஒரு வருஷத்தில் பதினாறாயிரம் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு நாலே மாதத்தில், ஒரு மூணே மாதத்துக்குள்ளே பதினெட்டாயிரம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் விற்குதுங்க. வெறும் மார்ச் மாதத்துக்கும் இன்றைக்கி ஒரு மாதம் கூட முடியல, எட்டாயிரம் ரூபா அதிகமாக இருக்குது மார்ச்சுக்கும் ஏப்ரலுக்குள்ளே மட்டும்.
லாஸ்ட் டென் இயர்ஸோட டேட்டா எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும்னு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த வருஷம் வந்து நான் வந்து சீட்டு போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஆனால் எனக்கு வந்து இந்த அளவுக்கு அவேர்னஸ் அப்போ கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் தான் எல்லாமே. நான் எடுத்துருக்கிறது எல்லாமே இருபத்தி நாலு கேரட் கோல்டு தான். அப்போது அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வித்தியாசம் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நம்ம கோல்டை விட ஒரு செய்கூலி சேதாரம் மட்டும் சேமாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பாருங்கள். ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா டிஃப்ரென்ஸ் வருதா? ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு ரூபா. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா வித்தியாசம் வருது. பதினேழுக்கும் பதினெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா. ஓகேங்களா? ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா வித்தியாசம் வருது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா, நாலாயிரத்தி மூவாயிரத்தி எட்நூறுரூவா, மூவாயிரத்தி எட்நூறுரூவா வித்தியாசம் வருது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே ஏறி இருக்குது. பத்தொம்போதுக்கும் இருபதுக்குமே வந்து நல்லா ஏறிடுச்சு. சரிங்களா? இப்போ முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா விற்றுது, அறுபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா விற்றுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நானூறுரூவா, இதில் வந்து ஒரு அஞ்சு எட்டாயிரத்தி நானூறுரூவா. ஸோ அந்த வருஷத்துக்கு மட்டும் வந்து ஒரு எட்டாயிரத்தி நானூறுரூவா அதிகமாகிடுச்சு. அது வரைக்கும் ஓரளவுக்கு ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தது. அந்த வருஷம் அப்படியே வந்து அதிகமாகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு நூறுரூவா தான் வித்தியாசமாக இருக்குது. நூறுரூவான்னு வச்சுக்கலாமே, ஒரு நூறுரூவா தான் வித்தியாசமாக இருக்குது. அடுத்தது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலாயிரரூவா. ஓகேங்களா? ஒரு நாலாயிரரூவா வித்தியாசம் வருது. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி மூணுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்க இது வந்து தப்பாக போட்டுட்டேன். இது வந்து ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி நானூறுரூவா ஏழாயிரத்தி நானூறுரூபா டிஃப்ரென்ஸ் வந்து வரும் இந்த ரெண்டு வருஷத்துக்கும். அடுத்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரரூபா வித்தியாசம் வருது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும். இப்போ இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நம்ம ஒன்றும் ரொம்பலாம் போயிடல. இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. இருபத்தி எட்டு கேரட் இருபத்தி நாலு கேரட் வந்து அதாவது பியூர் கோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதுவுமே கலக்காத பியூர் கோல்டு வந்து எழுபத்தெட்டாயிரத்துக்கு விற்குது இன்றைக்கி ரேட்டுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம். ஓகேங்களா? இது வெறும் வந்து ஒரு நாலு மாதத்துக்கான நாலு மாதத்துக்கான டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இதுக்கு மட்டும் நம்ம சொல்கிறோம். வெறும் நாலு மாதத்துக்கான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுத்து பாருங்கள், பதினாறாயிரம்
பதினாறாயிரம் வெறும் நாலே மாசத்துல. இந்த வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த வருஷத்தில் அறுபத்தி நாலாயிரம் விற்ற கோல்டு இன்னைக்கு வந்து எழுபத்தெட்டாயிரம் விற்கிது. சரிங்களா? ஒரு நாலே மாசத்துல பதினாறாயிரம் ஏறிடுச்சு. நான் எதனால் இப்போ ஒரு லட்ச ரூபா ஏறும்னு சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போல்லாம் விற்ற ரேட்டு பாருங்கள், நான் ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். அப்போல்லாம் விற்ற ரேட்டு பாருங்கள், என்ன டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டுன்னு பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். வருஷம் வருஷம் ஒரு ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா, மூவாயிரத்தி எட்நூறுபா, எட்டாயிரரூபா கூட ஏறி இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஏ ஏழாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி கணிசமாக ஏறுறது ஓகே. ஆனால் வெறும் நாலே மாதத்தில் பதினாறாயிரம் அதிகமாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப பெரிய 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 அமௌண்ட்டு. ஏன்னா ஒரு கிராமுக்கே வந்து ரெண்டாயிரரூவா அதிகமாக இருக்குது. ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரரூபா அதிகமாச்சுன்னா தான் ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் இன்ட்டு எட்டுன்னு போட்டிங்கன்னா பதினாறாயிரம் அதிகமாகும். கரெக்டுங்களா? அப்போது ஏழாயிரரூபான்னு விற்ற கோல்டு இன்றைக்கி ஒம்பதாயிரரூபா விற்கிறதுக்கு காரணம் இந்த ரேட்டை வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது. இதுதான். ஓகேங்களா? நான் எதனால் ஒரு லட்ச ரூபா போகிறேன்னு போகும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா இருக்கிற நிறைய, ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, நான் ஸ்டாக் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு, அதில் இருக்கிறது எல்லாமே கம்மியாயிட்டு தான் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டில் இப்போ இருக்கிறதுல எல்லா market, stock market, crypto market, stock market, crypto market எல்லாமே கம்மியாயிட்டு தான் இருக்குது. வெறும் அதிகமாக வர ஒரே விஷயம் கோல்டு தான். அதனால நல்லா பணக்காரங்களும், காசு வச்சுருக்க ஃபினான்ஷியல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நிறைய வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிங்க எல்லாருமே வந்து கோல்டை வாங்கி அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து எல்லாமே வந்து பதுக்க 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 அவங்க நிறைய அவங்களுக்கு போக நமக்கு ரேட் வந்து சரமாரியாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு சவரன் தாண்டறதுக்கு ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து எழுபத்தஞ்சாயிரம் வந்துருச்சு, இன்னும் இருபத்தஞ்சாயிரம் தான். ஓகேங்களா? இந்த ஒரு நாலே மாதத்தில் பதினாறாயிரம் வந்திருக்குன்னா கண்டிப்பாக இந்த இப்போ இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா ஒரு சவரன் விற்றாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் ஏன்னா ஃபுல்லாக டேட்டாவெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க, எல்லாமே வச்சுருக்கீங்கன்னா ஓகே, நம்ம சேஃப் ஜோனில் இருக்கோம். இல்லை நம்ம வந்து யார் வந்து இதில் மாட்டுவாங்கன்னா, பெண் பிள்ளைங்களை வச்சுருக்கவங்க, இல்லை வந்து கல்யாணத்துக்கு எதனா கொடுக்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து மாட்டுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க. ஏன்னா இவ் இப்போலாம் வந்து விற்ற ரேட்டுக்கும் இப்போ விற்கிற ரேட்டுக்கும் எங்கேக்கு எங்கேயோ இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சம்பளம் வந்து பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ வாங்குறேங்க. சரிங்களா? சரி, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறாயிரம் வாங்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம். கரெக்டு. நான் வந்து யூஜி படிச்சு படித்து முடிக்கிறேன், மூவாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் எனக்கு. அந்த சம்பளத்துக்கு தான் நான் வேலைக்கு போனேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் எல்லாமே போட்டு இருபத்தி ஒம்போதாயிரம் வருது.
ஓகேங்களா? அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம நிறைய வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பேன். ஆனால் அப்படி பா சுத்தமாக நினைக்க முடியாது. நான் அப்போ விற்ற ரே ரேட்டுக்கு நான் என்ன சம்பாதிக்க என்னால் என்ன பண்ண முடியுமோ, இப்போ விற்ற ரேட்டுக்கும் என்னால் அதை தான் பண்ண முடியுது. ஒன்றும் பெருசாக சாதிச்சிட முடியல. ஒன்று என்னோடய சம்பளத்தை நான் வந்து வருமானத்தை அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் வந்து நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், எப்படி நான் வந்து என்னோட இன்க்ரீ என்னோடய வருமானத்தை அதிகப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல் போடுறேன். ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவுமே வரும். யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் எப்படிலாம் மேலே வர வரேன் அப்படிங்கிறது உங்களோட சேர்ந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னை பார்த்து மோட்டிவேட் ஆகி ரெண்டு மூணு பேர் என் சப்ஸ்கிரைபர்ஸ் மாறி அவங்க லைஃப் சேஞ்ச் ஆனாலும் எனக்கு அது சந்தோஷம்தான். ஸோ இது நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் என்ன யூகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ பெண் பிள்ளைங்க வச்சுருக்கவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்ன ரேட்டு விற்குமோ அப்படிங்கிறது தான் அது. அதனால் நம்ம கையில் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பத்து சவரன் வச்சுருக்கோமோ பன்னெண்டு சவரன் வச்சுருக்கோமோ அதை வந்து இழந்து இழந்துடாமல் அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கோல்டு ரேட் ஏறுது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் நம்ம வாங்கலைனா கூட இருக்கிறது போகாமல் பார்த்துக்கோங்க. பேங்க்லேயோ இல்லைன்னா அடகு கடையிலையோ வச்சுருந்தீங்கன்னா அதை மீட்கிறதுக்கு பாருங்கள், அதை மூழ்க விடாதீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கிறதையா தக்க வச்சுக்கோங்க. நான் தான் சொல்லுவேன். இல்லாததுக்கு நம்ம அப்புறமா வந்து நம்ம சேர்த்து வச்சு வாங்குறது அதெல்லாம் வந்து ஓகே, அதுக்கெல்லாம் ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. ஆனால் இருக்கிறத வந்து விட்டுறாதீங்க. எதனா அடகு வச்சுருந்தா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து மீட்க பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற ரேட்டுக்கு வந்து நம்மளால் வாங்க முடியாது. அட்லீஸ்ட் இருக்கிறதையாவது காப்பாற்றிக்கலாம். நான் அதான் வந்து சொல்லுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்னோடய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கடந்து வந்திருக்கேன். நான் இப்போ என்ன வேலை செஞ்சிட்ருக்கேன் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends, take care.